அண்மை செய்தி, ஈரான் அதிபர் மசூத் பெசஷ்கியான் உடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் பேசியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஈரான் இஸ்ரேல் இடையே போர் பதற்றம் நிலவி வரக்கூடிய சூழலில் தற்பொழுது ஈரான் அதிபருடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் உரையாடியிருக்கிறார். அண்மை கால தாக்குதல் கவலை அளிப்பதாகவும் போர் பதற்றத்தை தவிர்க்க விரைந்து தீர்வு காண வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி. ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் நிலவிருக்கக்கூடிய நிலையில அமெரிக்கா இன்று ஈரான் மேல போர் தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய நிலையில பிரதமர் நரேந்திர மோடி அதிபருடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
ஈரானில் இருக்கக்கூடிய 3 அணு ஆயுத தளங்கள் மீது அமெரிக்கா இன்று காலை வந்து ஒரு மிக முக்கியமான தாக்குதலை வந்து நடத்தி இருந்துச்சு. அது தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய பிரதமர் அமெரிக்கனுடைய அதிபர் ட்ரம்புக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அமெரிக்கானுடைய செயலுக்கு பல்வேறு நாடுகள் கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சுட்டு வரக்கூடிய நிலையில மிக முக்கியமான நகர்வாக இந்தியா இந்த விஷயத்தில், அதாவது இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான போரில் வந்து இந்தியா எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியானது வந்து இருந்துருந்துச்சு. அதுல குறிப்பிட்டு தற்போது இந்த ஈரான் பிரதமருடன் வந்து நேரடியாக இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொலைபேசி வாயிலாக வந்து தற்போது நாட்டில் இருக்கக்கூடிய சூழல் தொடர்பாகவும் இன்று காலை அந்த 3 அணு ஆயுத தளங்கள் மீது வீசப்பட்ட குண்டுகளின் தொடர்ச்சியாக அந்த குறிப்பிட்ட பகுதியில் இந்த மாதிரியான சூழல்கள் இருக்கு உள்ளிட்ட பல விஷயங்கள் தொடர்பாக பேசியிருப்பதாக தற்போது இந்த செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஈரான் இந்த போருக்கிடையே வந்து யாருக்கு இந்தியா ஆதரவாக இருக்க போகிறது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான கேள்வியாக இருந்தது. அதில் இந்தியா வந்து தற்போது ஆதரவு நிலைப்பாடு அப்படிங்கிறத தாண்டி முதல் முறையாக ஈரானுடன் வந்து இந்த தொலைபேசி வாயிலாக வந்து பேசி இருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய சூழல்ல யாருக்கு ஆதரவு அப்படிங்கிறத தாண்டி அந்தந்த காலகட்டங்கள்ல நாடுகள் இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகள்ல வந்து அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துறது, அதே போல தங்களுடைய ஆதரவை வந்து கொடுப்பதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு சூழலாக இருக்கிறது. அந்த விஷயத்தை தற்போது இந்தியா செய்திருக்கிறதாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஐநா மன்றத்தில் ஒருவேளை சார்ந்த விஷயங்கள்லாம் போகும்போது யாருக்கு ஆதரவாக இந்தியா வாக்களிக்க போகிறது அப்படிங்கிறதாவே ஒரு மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. காசா போர் உள்ளிட்ட விஷயங்கள்ல வந்து இஸ்ரேலுக்கு எதிராகவும் வாக்களிக்கவில்லை, பாலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் வந்து வாக்களிக்காத ஒரு சூழல் தான் இந்தியா வந்து இருந்த நிலையில தற்போது இருக்கக்கூடிய அந்த சூழலானது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த பேச்சு, தொலைபேசி வாயிலான இந்த பேச்சு வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.